விஷயம் என்னென்னா, ஒரு பூனை, அந்த பூனை பேர் டோல்டோவாம் இட்டலியில். அதோடைய ஓனர் வந்து இறந்து போயிட்டார். அவருடைய சமாதிக்கு இந்த பூனை டெய்லி ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே டெய்லி போகுமா. போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு கிஃப்ட் வச்சுட்டு வருமா. கிஃப்ட்டுன்னா நம்மளை மாதிரி ஒரு கிஃப்ட் ரேப் பண்ணி பூங்கொத்தோ அதெல்லாம் கிடையாது. சின்ன சின்ன குச்சிங்க, இலைங்கள், பூவு, பிளாஸ்டிக் கப்பு, இல்லை பேப்பர், அங்கங்கே கிழிஞ்சு கிடக்கிற பேப்பரை கூட எடுத்துகிட்டு போய் அவருடைய கல்லறையில் வைத்து விட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வருமா. நல்லா இருக்குல்ல? ஒரு பூனைக்கு இருக்கிற ஒரு நன்றி கூட மனுஷங்களுக்கெல்லாம் இப்படிலாம் இருக்கிறது இல்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இறந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜில் பேப்பரில் வரும், இன்னாருடைய ம அப்பா, இன்னாருடைய அண்ணன், அப்படி இப்படிலாம் போட்டு பெருசாக பேப்பர் போட்டு ஆழ்ந்த இரங்கல், கண்ணீர் அஞ்சலிலாம் போட்டிருப்பாங்க. அதே அடுத்த அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு ரைட் ஆர் லெஃப்ட் சைட் கார்னரில் ஒரு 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 பாஸ்போர்ட் சைஸ் புகை புகைப்படத்தை போட்டு முதலாம் ஆண்டு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் காணாமலே போயிடும். அவ்வளோதான் மனுஷனுடைய வாழ்க்கை. ஆனால் இந்த பூனைக்கு பாருங்கள், அவங்க ஓனரோட கல்லறை எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்கு, அதுக்கு போகும்போதெல்லாம் அதுக்கு ஏதாவது கொண்டு போய் வைக்கணும்னு தெரிஞ்சிருக்கு. இங்கே நம்ம ஆள்கிட்ட சொன்னீங்கன்னா, அந்த ஆடி அமாவாசைலாம் வருது, இறந்தவங்க முதியோர்களுக்கெல்லாம் ஏதாவது கும்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னா, போ மூட நம்பிக்கைன்றாங்க. அது கிடையாது, அவங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு மரியாதை. அந்த பூனை கூட தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியலேன்னு எனக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. அப்புறம் சைனாவில் சைனாவில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கில் ஜாம் ஆகி நின்றுட்டு இருக்கும் பொழுது ரொம்ப அவசரமாக நீங்கள் எங்கேயாவது போகணுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ஜாம் பஸ்டிங் சர்வீஸ் அப்படின்னு இருக்கான். அது நீங்கள் கால் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு பேர் பைக்கில் வருவாங்களாம். ஒருத்தன் வந்து உங்களை பைக்கில் வச்சு கூப்பிட்டு போயிடுவானாம், இன்னொருத்தன் உங்கள் காரை சேஃபாக கொண்டு வந்து உங்கள் இடத்துல நிறுத்திடுவானாம். இது படிக்கும்போது எனக்கு ரொம்ப சிரிப்பாக வந்து, நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி சர்வீஸ் இருந்தால் என்ன நடக்கும்னு ஒரு ஒரு கற்பனை உலகத்துக்கு போயிட்டேன் நான். ரெண்டுமே வந்து ரொம்ப ஆபத்தானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பைக்கில் நம்மளை கூப்பிட்டு போகிறான்ல, எங்கே கூப்பிட்டு போவான்றது நம்ம சொல்லவே முடியாது. போகிற டெஸ்டினேஷன் அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு வேளை அவனுக்கு தெரிஞ்சிருக்கலாம், என்ன வேணால் நடக்கலாம். அதே இது காரை ஒருத்தன்ட்ட நம்பி நம்ம கொடுப்போமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்படியே நம்பி கொடுத்தாலும் அந்த கார் உங்கள் இடத்துக்கு தான் வருமாங்கிறது அதுக்கு மேலே. ஏன்னா சிட்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கார் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு இடத்துல நின்னாலுமே அப்படியே இன்ஜின்லாம் பாட் பாட்டாக கழட்டி தூக்கிட்டு போய் விற்றுருவாங்க காயலாங்கடையில். இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது நம்ம ஊரில். இங்கே இந்த சர்வீஸ்லாம் நான் நிச்சயமாக நடக்கவே நடக்காது.